Hello friends, welcome to government job idea. So exam இல்லாமல் ஒரு நிரந்தரமான அரசு பணி தான். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு கல்வி தகுதினா நீங்கள் குறைந்தபட்சம் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 11,600லேருந்து 36,800 வந்து உங்களுக்கான சேலரியாக வந்து இருக்கும். எக்ஸாம் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா டேரெக்டாக உங்களுக்கு நேரடி நியமனம் மூலியமாக தான் வந்து எடுக்கிறாங்க. Permanent government job. So last date வந்து பாருங்கள், 16th ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்து சமய அறநிலைத்துறையில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ TNHRC டிபார்ட்மெண்ட்லேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதுக்கு எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கீழேயே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் கரெக்டாக பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட ஃபோட்டோ வந்து இங்கே பேஸ்ட் பண்ணிவிட்டு அலுவலக பதிவு என்னங்கிற இடத்துல அந்த அலுவலக பதிவு எண்ணை வந்து இங்கே ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் உங்களோட பெயர், தந்தை பெயர், நிலையான முகவரி, ஸோ உங்களோட தொலைபேசி எண், ஸோ உங்களோட பாலினம்லேருந்து திருமண மாணவராக, தேசிய இனம், ஜாதி, மதம், ஸோ கல்வி தகுதி, ஸோ உங்களோட தொழில்நுட்ப தகுதி, இந்த மாதிரி என்னென்ன கேட்டிருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இணைக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஜெராக்ஸ் வந்து பார்த்தோன்னா இந்த அப்ளிகேஷன் பேக் சைடு நீங்கள் இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். செயல் அலுவலர், அருள்மிகு எல்லையம்மன் ஸோ திருக்கோயில், வெட்டுவானம், ஸோ அணைக்கட்டு வட்டம், வேலூர் மாவட்டம்னு கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 16th July evening 5:45 நீங்கள் பதிவு தபால் மூலம் விண்ணப்பிக்கணும். அதாவது ரேஷர் போஸ்ட் மூலிமா நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து பாருங்கள் எப்படி வந்து செலெக்ஷன் இருக்குன்னா நேரடி நியமனம் மூலிமா தான் உங்களுக்கான செலெக்ஷன் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. முக்கியமாக வந்து இந்து மதத்தை சார்ந்தவராக நீங்கள் வந்து இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. எந்த கேட்டகரியில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்குன்னா மெய்க்காவலருங்கிற கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. 11,600லேருந்து 36,800 வந்து சேலரி வந்து வரும். ஸோ கல்வி தகுதினா நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், இந்த வேலைக்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ அதாவது நீங்கள் 5த்தோ 8த்தோ 10த்தோ இந்த மாதிரி வந்து நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி நீங்கள் எலிஜிபிள் தான். தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும், நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ வயது வரம்புனா வந்து பாருங்கள், குறைந்தபட்சம் உங்களுக்கு 18, அதிகபட்சமாக வந்து 45 வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். வில்லிங்காக இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.